இப்போ பார்த்தீங்கன்னா கிரிக்கெட் எல்லாருமே விளையாடுறோம். நிறைய பசங்க இப்போல்லாம் குட்டி குட்டி பசங்கள்லாம் நிறைய கிரிக்கெட் வந்து விளையாடுறாங்க. அது வந்து எப்படி இருக்குன்னா அப்படின்னா, நிறைய பேர் வந்து நான் ப்ராக்டிஸ் பண்ணால் தான் பெரிய ஆளாக வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு அதை பண்ணுறாங்க. ஆனால் வந்து மனசளவில் அவங்க பெரிய அளவில் வந்து டேலண்ட்டாக மாறுறதில்ல. ஏன்னா வந்துட்டு மனசளவில் நம்ம வந்து கிரிக்கெட்டை வந்து உள்ளே வாங்கினா தான் பெருசாக வந்து கொண்டு போக முடியும். ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது ஃபிஃப்டி பர்சன்டேஜ் நீங்கள் மனசளவில் ரெடி ஆகணும், thirty percentage practice, twenty percentage warm up, இதெல்லாம் உங்களுக்கு இருந்தால் மட்டும்தான் நீங்கள் வந்து கிரிக்கெட்டில் சாதிக்கவே முடியும். இப்போ அந்த எந்த ஒரு சுச்சுவேஷன்லையும் ஹேண்டில் பண்ணுற அளவுக்கு உங்களுக்கு வந்து மனசை திடப்படுத்துகிற அளவுக்கு நீங்கள் வந்து ரெடி ஆகலை அப்படின்னா கிரிக்கெட்டுக்குள்ளே நீங்கள் வந்து பெரிய அளவில் எதுவுமே பண்ண முடியாது. ஒரு கேப்டன் திட்டுனாலோ அல்லது ஒரு ஃபீல்டு மிஸ் பண்ணி திட்டு வாங்கினாலோ அல்லது நிறைய விஷயங்கள் இருக்குது இதில். அந்த மாதிரி நீங்கள் வந்துட்டு திட்டு வாங்கும்போது அதை அக்செப்ட் பண்ணி மறுபடியும் அதுக்கு தகுந்த ரி ரிப்ளை பண்ணுற அளவுக்கு நீங்கள் ரெடி ஆகணும். ஒன்லி ப்ராக்டிஸ் மட்டுமே பத்தாது. ஸோ நீங்கள் அந்த மாதிரி வந்து ரெடியாக இருக்கணும், வெளியே பார்க்கணும். ஸோ ஃபிஃப்டி பர்சன்டேஜ் உங்களுக்கு வந்து மனசளவில் தான் நீங்கள் ரெடி ஆகணுமே தவிர ப்ராக்டிஸ் வந்து ஒரு தேர்ட்டி பர்சன்டேஜ் இருந்தால் போதும். டுவெண்ட்டி பர்சன்டேஜ் உங்களோட வார்ம் அப், அதாவது உங்களோட ஃபிட்னஸ், அவ்வளோதான் கிரிக்கெட். சரிங்களா? Thank you.